முருக பக்தர்கள் மாநாட்டில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் பங்கேற்பதற்காக தலைவருக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இன்னைக்கு ஜெயிலர் டூ ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு இந்து முன்னணி அமைப்பினர் போயிருக்காங்க. அங்கே வந்து தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து வரும் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் நடக்க போகிற முருக பக்தர்கள் மாநாட்டில் பங்கேற்க Superstar Rajinikanth அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. தலைவர் இந்த மாநாட்டில் பங்கேற்பது அப்படிங்கிறது நடக்காத காரியம் அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தலைவர் போனாங்கன்னாலே கூட்டம் வந்து எக்கச்சக்கமாக கூடிரும். அப்புறம் அதுக்கு தனியாக போலீஸ் படைகளை குவிக்க வேண்டி வரும். அதனால் தலைவர் வந்து இந்த மாநாட்டில் பங்கேற்க முடியாது. இருந்தாலும் தலைவர் வந்து இவங்க கிட்ட அந்த அழைப்பிதழை வந்து அன்போடு வாங்கி வச்சுருக்காங்க. இதற்கும் இனி அரசியல் வட்டாரங்களில் நிறைய விஷயங்கள் பேசுவாங்க, இவர் வந்து இந்துத்துவாவாதி அப்படி இப்படின்னு. தலைவரை பொறுத்தவரையும் எந்த மதத்தினர் போய் அவங்க மதம் சார்ந்த ஒரு விஷயத்துக்காக தலைவரை அழைத்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு பொருளை அவங்க மதம் சார்ந்த பொருளை கொடுத்தாலும் தலைவர் வந்து அதை அன்போடு தான் வாங்கி வைப்பாங்க. அதுதான் தலைவரோட குணம். அதை தான் இங்கேயும் பண்ணியிருக்காங்க.